அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 85, புல்லறிவாண்மை. குறள் எண் 847. அருமறை சோறும் அறிவு இலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. அருமறை சோறும் அறிவு இலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. அரிய மறைபொருளை மனத்தில் வைத்து காக்காமல் வெளிப்படுத்தும் அறிவிலிகள் தனக்குத்தானே பெருந்தீங்கினை செய்து கொள்வான். அரிய மறைபொருளை மனத்தில் வைத்து காக்காமல் வெளிப்படுத்தும் அறிவிலிகள் தனக்குத்தானே பெரும் தீங்கினைச் செய்து கொள்வான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.